ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு காலிஃப்ளவர் குருமா ரெசிபி தான். அதுக்காக நான் காலிஃப்ளவரை வந்து பிச்சு போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து 3 காலிஃப்ளவர் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ வந்து 2 இது வந்து குழம்புக்கும் ஒரு இது வந்து 65க்கும் போடலாம் அப்படின்னு ஐடியா. ஸோ பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ குழம்புக்கு தனியாக 65க்கு தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து குழம்பு மட்டும்தான் நான் கவர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி 65 ரெசிபி நம்ம வீடியோலேயே இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஹீட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான காலிஃப்ளவரை மட்டும் அதில் சேர்த்திக்கிறேன். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து கறி மசால் தூளும் ஒரு துண்டு இஞ்சியை தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வந்து காலிஃப்ளவரை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஆக்சுவலாக சுடுதண்ணியில் நம்ம பாயில் பண்ணி போட்டிருந்தோம்ல, பாயிலிங் வாட்டரில் போட்டிருந்தோம். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பியும் நல்லா ஃப்ரெஷ் வாட்டரில் மறுபடியும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து குக்கரில் சேர்த்திக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு பிடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நல்லா இதை வந்து மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துட்றேன். சைட் பை சைடு வந்து நான் வெங்காயம் உரிச்சிட்டு வந்துட்டேன். ஸோ வெங்காயமும் தக்காளி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன். நான் 3 கைப்பிடி வெங்காயம் சேர்த்திருக்கேங்க இதில். அடுத்து நம்ம இதுக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துடலாம். நான் தேங்காய் ஆல்ரெடி கீற்று போட்டு வச்சிட்டேன், ஒரு மூடி எடுத்து. இப்போ 3 ஏலக்காய் சேர்த்திக்கிறேன். 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கிறேங்க. இது கூட 3 மிளகு காரத்துக்காக, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு 5 கிராம்பு, 4 பட்டை. இப்போ இதை வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், இது வந்து வீட்டிலே நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம், அதை தான் சேர்த்திக்கிறேன். இது கூட வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்க போகிறோம். இப்போ இந்த குழம்பு அந்த மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான உப்பையும் இப்போவே சேர்த்திடுறேன். ஐ மீன் குழம்புக்கு தேவையான உப்பு. அடுத்து நம்ம வேக வச்ச காலிஃப்ளவரை தனியாகவும் அந்த தண்ணியை தனியாகவும் நான் சேர்த்திக்கிறேன். நான் குழம்பு சட்டியிலே அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதுவையும் என்ன பண்ண போகிறோம்னா இந்த குழம்பு சட்டியிலே சேர்த்திக்க போகிறோம். இப்போ சேர்த்திட்டு இந்த மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியையும் இப்போ நான் சேர்த்திக்கிறேன். இப்போ அதை தூக்கி நான் அடுப்பில் வச்சுட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், தண்ணி வேணுமான்னு பார்த்துட்டு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்பயும் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு இந்த மாதிரி பொரிஞ்சதும் நான் கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயமும் கருவேப்பிலும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு தாளித்து இப்போ குழம்புல சேர்த்திக்க போகிறோம். குழம்புல சேர்த்தியாச்சு. சேர்த்துன பிறகு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தனையும் நம்ம வந்து வேக வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்திக்க போகிறோம். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நான் காலிஃப்ளவரை சேர்த்திக்கிறேன். இப்போ சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அழுங்காமல் ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி இறக்கிட்டோம்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் பவுலுக்கும் மாற்றிட்டேங்க. இந்த காலிஃப்ளவர் குழம்பு வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.